உங்கள் பேர், இது எந்த இடத்துல இருக்குது?
அண்ணா என் பேர் கண்ணண்ணா. நான் எம்காம் முடிச்சிருக்கேங்கண்ணா. நம்ம பண்ணை வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாடிக்கொம்பு ரோடுங்கண்ணா, செந்தில் மில் பேக் சைடு தாய் முகாம் நகரில் பின்னாடி வந்து சிவகுரு பண்ணை சோனாலி நாட்டுக்கோழி பண்ணைன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்கண்ணா. இப்போ இதை ஆரம்பித்து ஒரு 3 மந்த் ஆயிடுச்சுங்கண்ணா. நம்ம ஆமாங்கண்ணா, 3 மந்த் ஆயிடுச்சு.
இது பண்ணணுன்ற என்ன ஆர்வம் எப்படி வந்துச்சுங்க?
ஆனால் நான் மில்லில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்கண்ணா. சரி கொஞ்சம் ரொம்ப நாளாக கோழி வளர்க்கணும்னு ஒரு ஆசைங்கண்ணா. சரி சொந்தமாக ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணிகிட்டு இருந்தாங்கண்ணா. அப்புறம் சரி கோழி பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சோனாலி பிரீடை சர்ச் பண்ணாங்கண்ணா. நாங்கள் ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி பண்ண தான் பிளான் பண்ணாங்கண்ணா. அது வந்து நிறைய பேர் விசாரிச்சும் போது நோய் தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கனால வந்து சீக்கிரம் வந்து இதாகிறனால வந்து நாங்கள் சரி வேறு ஏதாவது நல்லா பிரீடை செலக்ட் பண்ணுவோம், முட்டைக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பெசிஃபிக்காக பண்ணுவோம் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணாங்கண்ணா. அப்புறம் தான் நண்பர்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி சோனாலி பிரீடு வந்து நல்லா பீக்கில் இருக்குது, அதை எடுத்து பண்ணுங்க, நோய் திறன் நல்லா தாங்கக்கூடிய நல்லா கோழி நல்லா அருமையாக இருக்குன்னு சொன்னால கோழி வாங்கி இப்போ பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணா.
இது சோனாலி கோழின்றது அது என்ன ப்ரீடு?
ஆனால் இது சோனாலி கோழிங்கன்னா இப்போ நாட்டுக்கோழி ரகத்தை சேர்ந்ததுங்கண்ணா. இப்போ எப்படி நம்ம கிராம பெரியா, ரதி பெரியா, வனராஜா, கிரிராஜா அந்த மாதிரி இது ஒரு பிரீடு சேர்ந்ததுங்கண்ணா. இதுவும் நாட்டுக்கோழி ரகத்தை சேர்ந்தது தாங்கண்ணா. உங்களுக்கு கறி நல்லா இது மெயினாக வந்து பண்ணுறதுக்கான முட்டைண்ணா. வருஷத்துக்கு வந்து 240 முட்டை வைக்கிங்கண்ணா. கம்பெனி ஃபீடு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா 240 சால்ட்டாக நீங்கள் எடுக்கலாங்கண்ணா. ப்ளஸ் முட்டை ப்ளஸ் நீங்கள் கறிக்கு நல்லா இருக்குங்கண்ணா. கறிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
கம்பெனி ஃபீடு இல்லாமல் நீங்கள் எதுவும் ஃபீடு கொடுக்குறீங்களா?
ஆனால் இல்லை, நான் கம்பெனி ஃபீடு இல்லாமல் நம்ம கொஞ்சம் அரிசி, ரேஷன் அரிசி, இந்த சத்து மாவு கிடைக்கிறது. அப்புறம் மேய்ச்சலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சையும் கொஞ்சம் போடணுங்கண்ணா. வாழை இலை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் என்ன கிடைக்குதோ அதை போட்டுருக்கோம். வாழைத்தண்டு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் போட்டுட்ருக்கோங்க.
இது நோய் தாக்குதல்லாம் இது கோழியில் எப்படி
நோய் தாங்கலாம் நீங்கள் நம்பி செய்யலாங்கண்ணா. அந்த பிஸ்னஸ் நீங்கள் இந்த சோனாலி பீடுங்கிறது நீங்கள் நம்பி இறங்கலாங்கண்ணா. ஏன்னா நோய் வந்து நல்லா தாங்குங்கண்ணா. உங்களுக்கு 90% 95% நல்லா தாங்குங்கண்ணா. மழை வெயில் இதெல்லாம் நல்லா தாங்குங்கண்ணா. இப்போ நான் ஃபஸ்ட்டு கோழி எடுக்கும்போது எல்லாருமே சொன்னாங்க, இப்போ இது ரொம்ப வெயிலாக இருக்குது, கோழி வந்து இவ்வளோ எடுக்க வேணாம், செய்ய வேணாம், கொஞ்சம் இது யோசிச்சு செய்யலாம்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து நிறைய பேர்த்து செக்ஷன் கேட்கும்போது இந்த பிரீடு வந்து நம்பி நீங்கள் எடுக்கலாம், எல்லாமே சூப்பராக இருக்கும், நீங்கள் எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் எடுத்து பண்ணேன். அந்த மழை வெயில் எல்லாமே நல்லா தாங்குது. கரெக்டாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேக்சின் மட்டும் நீங்கள் கரெக்டாக 3 months once vaccine மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா ப்ராப்பராக அது உஷார் இருக்குங்க. எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. உங்களுக்கு நீங்கள் கூண்டு மூலியமாக வளர்த்தீங்க அப்படின்னா கோழியை வந்து உள்ளே விட்ற மாதிரி இருக்குங்கண்ணா. அது எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இறை வந்து சாப்பிடுங்களா, சாப்பிட்டு வந்து அது கொழுப்பு கட்டிருங்கண்ணா. கொழுப்பு கட்டிருச்சு அப்படின்னா அது அடுத்தோட முட்டையோட பர்சன்டேஜ் குறைய ஆரம்பிச்சிருங்கண்ணா. நீங்கள் மேய்ச்சல் முறையில் விட்டிங்கன்னா நீங்கள் ஒரு சாலிடாக வந்து 250 தாராளமாக எடுக்கலாங்கண்ணா. அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு கூண்டு முறையில் தான் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம். அப்புறம் விசாரித்து பார்த்ததில் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அதனால் சரி மேய்ச்சலே விடுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம். சிக்ஸ் அடுத்து வந்துச்சு அப்படின்னா அதை கூண்டுக்குள்ளே விட்டு சிக்ஸ் வளர்த்துட்டு அப்புறம் வெளியே விட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள்.
அந்த இறப்பு சதவீதம்லாம் எப்படி இருக்குங்க?
நான் இறப்பு சதவீதம் ரொம்ப கம்மிங்கண்ணா. அந்த கோழி இறப்பு சதவீதம் வந்து ரொம்ப கம்மிங்கண்ணா.
ம் ம்
90% எந்த பஞ்சாயத்து வராதுங்கண்ணா. ஒரு 10% அந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்தால் மட்டும் நான் இதில் வந்து பஞ்சாயத்து வரும்.
ம்.
மற்றபடி வேறு எந்த பிரச்சனையுமே வராதுங்கண்ணா. நம்பி செய்யலாம், அந்த கோழி நம்பி இறங்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோழி தாய் கோழி பொட்டை கோழி விட்றாங்க அப்படின்னா சாலிடாக ஒரு நாளைக்கு நீங்கள் 60லேருந்து 70 முட்டை தாராளமாக எடுக்கலாங்கண்ணா. நீங்கள் கரெக்டாக 5 மாதத்துலேயே முட்டை வைக்க ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம் உங்களுக்கு இந்த கோழி.
இப்போ நைட்லலாம் அதை அடைச்சி வைக்கணும்னு அவசியம் இல்லை.
இல்லைண்ணா நாங்கள் அடைக்கிறதுக்கு அங்கங்கே செட்டு அந்த குச்சி கட்டி போட்டுருக்கோங்கண்ணா.
அப்படியே அந்த
அந்த குச்சியில் ஏறி அதை சோட அடைஞ்சிக்கோங்கண்ணா. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கண்ணா.
இப்போ இது எதுக்காக வச்சுருக்கீங்க?
ஆனால் இது வந்து நாங்கள் அடுத்து சிக்ஸ் பண்ண போகிறோங்கண்ணா. சிக்ஸ் வந்து நான் ஒரு பண்ணுறப்ப இந்த சின்ன குஞ்சுகள்லாம் வந்து இதுக்குள்ளே விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் அப்படியே கீழே விட்டு அப்புறம் சேல்ஸ் பண்ணலாம் கொடுக்கணும். நம்ம வந்து ஒன் டே சிக்காகவும் கொடுக்கலாங்கண்ணா. இல்லை ஒரு மாதம் கோழியாக கட்டினா ஒரு மாதம் கோழியாகவும் கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் வெயில் ரொம்ப அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த மாதிரி இந்த பனை ஓலை இந்த மாதிரி அந்த ஷெட்டுக்கு மேலே நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த கூலிங், ஏன்னா கூலிக்கு மெயின் வந்து கூலிங் தாங்கண்ணா. அந்த கூலிங் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு நல்லா அருமையாக இருக்குங்கண்ணா. அந்த மாதிரி நாங்கள் பனை ஓலையெல்லாம் ஃபுல்லாகவே எல்லாம் போட்டிருப்போம். நாங்கள் போட்டு விட்டீங்கன்னா கொஞ்சம் கூலிங் நல்லா இருக்குன்னா இடையில வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மதியம் ஒரு நேரம் வந்து என்ன பண்ணீங்கன்னா காய்கறி வேஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி பீட்ரூட் தானே மெயினாக. பீட்ரூட் நீங்கள் எவ்வளோ அளவுக்கு நல்லா போடுற அந்த ஃபீடெலாம் கலந்து நீங்கள் போடுறீங்களோ உங்களுக்கு வந்து கோழியோட அந்த கூலிங் நல்லா இருக்குங்கண்ணா. அதனால் கோழிக்கு வந்து அந்த மண்டைங்கிற பிரச்சனை அந்த மாதிரி எந்த இதுவும் வராதுங்கண்ணா.
இப்போ கோழி பண்ணை வைக்கிறதுல என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், பண்ணையை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆனால் கோழி பண்ணை வைக்கிறது வந்து மொத்தம் வந்து 2-3 பிரச்சனை இருக்குங்கண்ணா. நாய் உள்ளே வராமல் பார்த்துக்கணுங்கண்ணா. நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பச்சை வலை கட்டி தானே போட்டுருக்கணும். நாய் உள்ளே வராமல் வந்து பார்த்துக்கணுங்கண்ணா. அப்புறம் வந்து வாரத்துக்கு 2 நாள் வந்து கிருமி நாசினி தெளிச்சிருவோங்கண்ணா. சாணி இருக்குங்கண்ணா. சாணி எடுத்து ஃபுல்லாக செட்டு ஃபுல்லாக தெளிச்சு விட்ருவோங்கண்ணா. ஏன்னா பாம்பு ஏதாவது வர்றதுக்கு. அப்புறம் பாம்பு வராதுக்கு வந்து கத்தாழை செடி வெளியே வச்சுருக்கோண்ணா. ஒரு 3-4 பக்கம் வந்து கத்தாழை செடி வச்சுருக்கோம் பாம்பு உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக.
இப்போ முட்டையாக கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா?
முட்டையாக கொடுப்போங்க, கண்டிப்பாக கொடுப்போங்கண்ணா. ஃபார்முக்கே வந்து எடுக்கலாம், இல்லை டெலிவரி பண்ணாலும் டெலிவரி பண்ணிக்கலாம். நம்ம முட்டை வந்து ஃபார்மில் வந்து வாங்குறவங்களுக்கு ஒரு முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை 10 ரூபா கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
இப்போ பல்காக இப்போ ஒரு பண்ணை வைக்கணும்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பண்ணைக்கு உண்டான எப்படியும் ஒரு 100 கோழி 200 கோழி அந்த மாதிரி கேட்குறாங்க, இல்லை சிக்ஸாக கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் கொடுக்க முடியும்.
ம் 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 பண்ணிக்கலாம்ண்ணா. நீங்கள் எவ்வளோ கோழி கேட்டாலும் நம்ம இப்போ சிக்ஸாக கேட்டாலும் ஒரு நாள் கொஞ்சம் பண்ணிக்கலாம், ஒரு மாதம் கொஞ்சம் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து வாங்கிட்டு போனது உடனே முட்டை வைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அந்த மாதிரி தாய் கோழி நம்மகிட்ட இருக்குன்னா தாய் கோழி சப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்களேன்.
என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து 9043678820.